ஹரி ஓம். சச்சிதானந்த ரூபாய விஸ்வோத்பத்யாதிஹேதவே தாபத்ரய விநாசாய ஸ்ரீகிருஷ்ணாய வயம் நமஹ. இன்றைக்கு ஸ்ரீமத் பாகவதம் இரண்டாவது ஸ்கந்தத்தில் மூன்றாவது அத்தியாயம் பார்க்குறோம். இந்த மூன்றாவது அத்தியாயம் நாராயணத்தில் மூன்றாவது தசகமாக பார்த்தோம் இல்லையா? பக்தியினுடைய அருமையை பற்றி சொல்லி பக்தி பிரார்த்தனை பண்ணுவாரே, அதை போன்று அதில் அனுபவித்தோம். அதை விடவும் பன்மடங்கு அதிகமாக இங்கு ரொம்ப அழகாக ஸ்ரீசுகர் சொல்லின்னு இருக்கார் பக்தியினுடைய பெருமையை. பக்தி தான் மோட்சத்துக்கு வழி அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லின்னு இருக்கார். இந்த மூன்றாவது அத்தியாயத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைவரும் தயவு செய்து இதை மற்றவர்களிடத்தை பகிருங்கோ. ஏன்னா நம்மளுடைய அந்த கன்னத்தில் ஒரு பலார்னு ஒரு அரை அரைஞ்சு நம்மளுக்கு ஒரு குரு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும் சுகர் இங்கே சொல்கிறது. ஒரு மாதிரி விக்கித்து போயிடும் அவர் சொல்கிற அந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கேட்டு. அவ்வளோ ஒரு அருமையான அத்தியாயம் இது. அதனால் திருப்பி திருப்பி கேளுங்க. முதல் தடவை கேட்டால் மட்டும் புரியாது. கேட்டதை மனசில் போட்டு தியானம் பண்ணுங்க. மற்றவாகிட்ட அதை சொல்லுங்க. நம்மளால் ஒரு ஜீவன் மனம் திரும்பி மோட்ச மார்க்கத்துக்காக பக்தியில் வந்துடுத்துன்னா அது பெரிய ஒரு ஒரு நம்மளுடைய சமுதாயத்துக்கு நம்ம பண்ணுற பெரிய ஒரு பேரு தான் இது. சுவாமி சின்மயானந்தா சொன்ன மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கிறது இப்போ ஞான யஜ்ஞம். தெரிஞ்ச ஒரு துளியை நம்ம வந்து பகிர்றோம். கேட்கிற உங்களுக்குள்ள அந்த மனதில் ஒரு மாறுதல்கள் வர்றது, அந்த மாறுதல்களுடைய விளைவு வந்து பக்தியினுடைய படியில் நம்மளை ஏறுறதுக்கான தூண்டுதலாக இருக்குன்னு தெரியும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து பண்ணணும். அதுக்கு ரொம்ப அருமையாக ஹேதுவாக இருக்குது இந்த மூன்றாவது அத்தியாயம். இல்லை சுகர் சொல்கிறார், ரொம்ப அழகாக சொல்கிறார். ஏவமேதன் நிகதிதம் பிருஷ்டவான்னு யத் பவான் மமா, அதாவது நிருணாம் எம் மிரியமானானாம் மனுஷேஷு மனிஷினாம். மிரியமானானாம், நம்ம எல்லாரும் ஒரு நாள் போகத்தான் போகிறோம் இல்லையா? அப்படி மரணம் வர்றதுன்னு தெரிஞ்சால் ஒரு புத்திசாலியான மனுஷன் என்ன பண்ணணும்? இந்த கேள்விக்கு நான் உனக்கு பதில் சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ அவர் சொல்கிறார், யார் யாருக்கு என்ன வேணுமோ யாரை தியானம் பண்ணணுங்கிற பெரிய ஒரு டீட்டெயில் கொடுக்குறார். ஃபஸ்ட்டு பிரம்ம தேஜஸ் எனக்கு வேணும் அப்படின்னு யார் ஆசைப்படுறாளோ அவள் என்ன பண்ணணும் தெரியுமா? பிரம்மதேவனே உபாசனை பண்ணணும்.
அப்போது இந்த 5 இந்திரியங்கள் இருக்கே, அது ரொம்பவும் திறமையோட வேலை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இந்திரனை உபாசனை பண்ணணும். எனக்கு பிரஜாகாம, எனக்கு குழந்தைகள் வேணும் அப்படின்னா பிரஜாபதிகளை பூஜை பண்ணணும். பிரம்ம வர்ச்சஸ் காமஸ்து யஜேத பிரம்மணஸ்பதிம் இந்திரம் இந்திரிய காமஸ்து பிரஜா காமக பிரஜாபதின்னு. எப்படி நம்ம வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் பலஸ்ருதி படிப்போமே அதே போல். அடுத்து செல்வம் வேணும் எனக்கு, வேறு எதுவும் வேண்டாம், எனக்கு செல்வம் தான் வேணும்னா தேவி மாயாம் தோ ஸ்ரீ, ஸ்ரீ அந்த ஸ்ரீயை கொடுப்பவள், செல்வத்தை கொடுப்பவள். தேஜஸ் வேணும் அப்படின்னா அக்னி. அடுத்து எனக்கு வந்து இன்னும் செல்வங்கள் நிறைய வேணும்னா அஷ்டவசு. வீரம் வேணும்னா ருத்ர பகவான், ருத்ரர்கள் 11 ருத்ரர்கள் இருக்கா இல்லையா, அவர்களை. அன்னாத்திய காமஸ்தி துவதிதம் ஸ்வர்க காமோதிதேகே சுதான்னு. அன்னம் வேணும்னா அதிதி மாதா, ஸ்வர்க்கம் வேணும்னா அதிதியினுடைய பிள்ளைகளான 12 ஆதித்யர்கள். அரசாட்சி வேணும்னா விஸ்வே தேவர்கள். குடிமக்கள் தன்னோட தான் சொன்னதெல்லாம் கேட்கணும் அப்படின்னா சாத்தியர்கள், அவர்களை பூஜை பண்ணணும். ரொம்ப நாள் வாழணும் ஆயுஷ் காமம் அப்படின்னா அஸ்வினி தேவதைகளை பண்ணணும். புஷ்டி வேணும் அப்படின்னா பூமி. நிலச்சு நிற்கணும் அப்படின்னா இந்த உலகத்துக்கே அம்மா அப்பாவாக இருக்க ஆகாசத்தையும் பூமியும் பூஜை பண்ணணுமா, லோக மாதரோ. அடுத்தது அழகாக இருக்கணும், ரூபாபி காமோ அப்படின்னா கந்தர்வர்கள். ஸ்ரீ காமோ நல்ல மனைவி எனக்கு வேணும்னா ஊர்வசி, ஊர்வசிங்கிற அப்சர மாதா. உங்களுக்கு தெரியும் ஊர்வசி எங்கேருந்து வந்தாள்? நரநாராயண அவதாரத்தில் பார்த்தோம் இல்லையா, பகவான் இடத்துலேருந்து வந்தவள். அப்புறம் எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்கணும் அப்படின்னா பிரம்மதேவரை, பரமேஷ்டினம் பிரம்மதேவர் அப்படி சொல்லிட்டார். அடுத்து புகழ் வேணும் அப்படின்னா யஜ்ஞ ரூபமாக இருக்கின்ற மகாவிஷ்ணு. யஜ்ஞம் யஜேத் யசஸ்காமக கோஷகாமக பிரச்சேதசம். அடுத்தது செல்வம் வேணும்னா வருணன், நல்ல வித்யை வேணும்னா பரமேஸ்வரன், வித்யா காமசு கிரிஷம். தாம்பத்தியார்த்த உமாம் சத்தியம், நல்ல தாம்பத்திய உறவுகள், மரிட்டல் ரிலேஷன்ஷிப், அதுக்கு உமாதேவி, சதிதேவியான உமாதேவி. இப்போ நீங்கள் பார்த்தேன்னா இது எல்லாமே அவரவருடைய பெயரும் அவர்களுடைய கர்மா, தேவர் தேவதைகள் முப்பெரும் தேவர்கள்னு அதோட இன்டர் ரிலேட்டடாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் நாராயணத்தில் சொல்கிறதே தான் இப்பயும் சொல்கிறேன். நீங்கள் புராணம்னு படிக்க வேண்டாம், ஸ்கிரிப்சர்னு படிக்க வேண்டாம், இது எல்லாமே லாஜிக்கலாக தான் கனெக்டடாக இருக்கும். அடுத்து தர்ம சிந்தனை, தர்மார்த்த உத்தம ஸ்லோகம் தந்தும் தன்வன் பித்ரூன் யஜத்து. தர்ம சிந்தனை வேணும்னா உத்தமமான உத்தம ஸ்லோகனான பகவான் ஸ்ரீ விஷ்ணு. குலம் தழைக்கணும் அப்படின்னா பித்ருதேவனை தேவதைகளை பூஜிக்க வேண்டும்.
தொல்லைகள்லாம் இருக்குன்னா யக்ஷர்கள். உடல் நல்ல கட்டுமஸ்தாக இருக்க வேண்டும்னா மருத்துக்கள், மருத்துகனான்னு மருத்துக்கள். அடுத்து அரசு பதவி வேண்டும் என்றால் மனுதேவர்கள். அப்புறம் பகைவர்களோட மரணம் வேணும்னா நிர்ருத்தி. அப்புறம் லௌகீகமாக என்ன இன்பங்கள்லாம் வேணுமோ காம காமோ யஜேத்து சோம சோம இந்திரன். அடுத்து அகாமக, எதுலேயுமே விருப்பம் இல்லை, எனக்கு வைராக்கியம் வேணும்னா புருஷம் பரம் ஸ்ரீமன் நாராயணனை பூஜை செய்ய வேண்டும். அதாவது முக்தி இன்பம் வேணும் அப்படின்னா பக்தி யோகத்தினால மட்டும்தான்ப்பா முடியும் சொல்கிறார் சுகர். அகாமக சர்வகாமோவா மோக்ஷகாம உதாரதிகி. சரி, ஆசையருமின் ஆசையருமின் ஈசனோடு ஆயினும் ஆசையருமின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? ஆசைங்கிறது அதாவது காமங்கிறதே, காமம்னா விருப்பம். ஓகே, வேற எந்த விதத்துலையும் நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். காமம்னா விருப்பம், விருப்பம் விருப்பம், இதனால் எனக்கு விருப்பம், முக்தி வேணும் முக்தி விருப்பம்னு சொன்னால் கூட அது கூட காமியார்த்தமாக போயிடும். அப்போது பக்தி யோகத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா பகவான் துஷ்டி ஆகிறதுக்காக, பகவான் சந்தோஷப்படுறதுக்காக செய்யறது தான் பக்தி யோகமே தவிர எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்கிறது பக்தி யோகம் இல்லை. அப்போ அவர் சொல்கிற இந்திராதி தேவர்கள் எல்லாம் உபாசிப்பவர்கள், அதாவது சாது சங்கம் சத்சங்கத்திலிருந்து பகவானை நிச்சயமாக பக்தி பண்ணாதான் மோட்சத்தை அடைய முடியும். சத்சங்கத்தே நிசங்கத்துவம், நிசங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிശ്ചலதத்துவம், நிശ്ചலதத்துவே ஜீவன் முக்தி. ஆதிசங்கர பகவத் பாத்தாளி தானே சொன்னார். அப்போ இங்கே ஸ்ரீசுகர் சொல்றார், பகவானிடத்துல பகவத்யச்சலோ பாவோ, அச்சலமானது. அதாவது இப்போ வந்து ஒரு நாள் விளக்கேற்றி இங்கே இந்த சுவாமியை பண்ணுறது, அப்புறம் அசலாத்துலேருந்து இங்கே சொல்லிப்பா, இல்லடி நான் அங்கே போனேன், எனக்கு அங்கே 7 வாரம் போனேன், எனக்கு எல்லாம் சித்தி ஆகிடுதுன்னா உடனே அங்கே அடுத்த நாள்லேருந்து அங்கே ஓடுறது 7 வாரத்துக்கு, 7 வாரம் முடியறதுக்குள்ளே இன்னொருத்தர் சொல்லுவா, இல்லை ஒரு மலை மேலே இருக்குது, அது 9 வாரம் போனால் இந்த நாளில் இந்த நாளில் இப்படியெல்லாம் போட்டு இந்த மாதிரி வஸ்திரம் தரிச்சுட்டு இந்த கலர்லாம் இது பண்ணுன்னா அங்கே போகலாம். இப்படி மாறி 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 வாழ்ந்துட்டு இருக்கிறத விட்டுட்டு சஞ்சலமே இல்லாமல் பகவான் இடத்துல சரணாகதி பண்ணிட்டார், அவர் பார்த்துப்பார், அவராச்சும் அதுவாச்சு, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சரணாகதி பண்ணா பகவத்ய அச்சலோ பாவோ யத் பாகவத சங்கதக. சத்சங்கத்திலிருந்து பகவானிடத்தில் திடமான நம்பிக்கை கொண்டு பண்ணுகின்ற பக்தியினால நம்ம பகவானிடத்தில் சென்று அடைவோம் இல்லையா? அதுக்கு தானே பிறந்திருக்கோம். இப்போ கூட போகலைன்னா என்ன அர்த்தம்? 82 லட்சம் 84 லட்சம் பிறவிகள்னு சொல்லும் பொழுது வாழ்ந்துட்டே இருந்தேன்னா அப்புறம் எப்போ தான் எங்கே தான் போகிறது? இதே தானா? இப்போ ஒன்றா ஒரு மனுஷனாக இருந்திருக்கலாம். இந்த ஜென்மால என்னென்னலாம் பாபம் பண்ணோமோ நமக்கு என்ன தெரியும்? கணக்கு எழுதி வச்சுட்டு இருக்காங்க சொல்லி சொன்ன போருமா சித்திரகுப்தன்? என்ன ஜென்மம் தெரியாது, அடுத்த ஜென்மம். அதுக்கு என்ன பண்ணணும்? பகவான் சரணாகதி பண்ணி நான் பாவம் பண்ணுறேன் பண்ணிட்டா சரி, இது எல்லாத்தையும் நான் அர்ப்பணம் பண்ணியாச்சு, இனி நான் என்ன பண்ணாலும் பகவானே உன்னுடைய சிந்தனையோடு சத் விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டு நல்ல சிந்தனையோடு வாழ வேண்டும்ங்கிறத முதல்ல நம்ம பிரதிஜை பண்ணிக்கணும் இல்லையா? இப்போ அவர் சொல்கிறார், சாது சங்கமத்தில் இருந்தால் என்ன பண்ணுவ? ஏன் சத்சங்கம் சத்சங்கம்னு சொல்லிடுறேன்? எப்பொழுதுமே அடியன் பேசும்போது சத்சங்கத்தை என்னத்துக்கு சத்சங்கம்னு சொல்கிறேன்னா, சத்சங்கத்தில் நம்ம வந்து அசலாத்து கதையை சொல்ல போகிறதில்ல, பரத்தியோரோட குறைகளை சொல்ல போகிறதில்ல. சத்சங்கத்தில் என்ன சொல்லுவோம்? பகவானை பற்றி மட்டுமே சொல்லுவோம். ஞானம் யதா பிரதிநிவர்த்த குணோர்மி சக்கரம் அதாத் பிரசாத உதயத்திர குணேஸ்வ சங்கஹ கைவல்ய சம்மத பதஸ்த்வத பக்தி யோக கோ நிர்வృத்தோ ஹரிகதாசுரதிம் ந குறியாத். பகவானை பற்றி அவனுடைய கதா ரசாமிர்தத்திலேயே நம்ம வந்து அதில் ஊறிடுவோம். பகவானுடைய கதா ரசாமிர்தத்தை கேட்கறதுனால என்ன ஆகும்? ஞானம் கிடைக்கும். என்ன ஞானம்? ஞானம்னா உடனே வந்து வேத வேதாந்தங்களை கற்றறிந்த ஞானத்தை இங்கே சொல்லவே இல்லை. ஞானம் என்ன? எங்கிருந்து வந்தோமோ அங்கே போய் சேர்வதே பெரிய ஞானம் தானே இல்லையா? அப்படி இருக்கிறதுனால என்ன ஆகும்? லௌகிக்க விஷயங்களிலிருந்தெல்லாம் அட்டாச்மெண்ட்ல இல்லாமல் டிட்டாச்சாக இருப்போம். டிட்டாச்சாக இருந்தால் என்ன ஆகும்? மனசு சுத்தமாகும். மனசு சுத்தமானா என்ன ஆகும்? சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஹிருதயத்தில் என்ன ஆகும்னா, அப்படியே பகவான் மேலே இருக்கிற அந்த பக்தி அப்படியே கனி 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 ஆரம்பிச்சிடும். அதுதான் நமக்கு அந்த கைவல்ய பதவியை கொடுக்கும் இல்லையா? அதை வர ஹரி கதாசுரத்திம், அந்த ஹரி கதையை கேட்டு ரமிச்சிருக்கணும். அவர் அதை கேட்கிறார் ஒரு கேள்வி, கோ நிர்வృத்தோ ஹரி கதாசுரத்திம் ந குறியாத்து. ஹரி கதையே பருகின்ற ரமித்து கேட்டுருப்பவனுக்கு அவனுக்கு என்ன இன்னும் இன்னும் கேட்க வேண்டானா இருக்கும். அவனுக்கு இன்னும் கேட்கணும்னு தானே. யாருக்கு தான்ப்பா இஷ்டம் இல்லாமல் இருக்காது? உண்மையான பக்தியோடு நம்ம கேட்கறச்சே இன்னும் இதை கேட்கணுமே, இன்னும் இதை கேட்கணுமே, அந்த விருப்பம் தானே வரும். அதை சுகர் கேட்கிறார், கோ நிர்வృத்தோ ஹரிகதாசுரதிம் ந குறியாத்து, இதை கேட்காம இருப்பான் நான் இவன் நானோ அப்படின்னு கேட்கிறார். அப்போ சௌனகர் கேட்கிறார் சூத புராணிகர்கிட்ட. இது வந்து it's a pretty lengthy questions. அதாவது கிட்டத்தட்ட 13வது ஸ்லோகத்துலேருந்து 25வது ஸ்லோகம் வரைக்கும் அவர் கேள்வி கேட்கிறார். 12 ஸ்லோகங்கள் 13 ஸ்லோகங்கள் கேட்கிறார். இந்த கேள்வி பாருங்கோ, இதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். இந்த அத்தியாயம் கேட்டு நீங்கள் இன்னும் நிறைய சிந்தனை பண்ணணும். என்ன கேட்குறா தெரியுமா? பரீட்சித்துங்கிறவர் வந்து பிரம்மத்தை அறிந்தவனாக, அதாவது பரதகுலத்தில் உதித்தவன், சாட்சாத் பகவானே பரிரக்ஷணம் பண்ணவன்.
அவர் வைசாய கிம் ருஷிம் கமிம், அவரிடத்துல கிமன்யத் பிருஷ்டவான்னு என்னென்ன விஷயங்களை கேட்டார்ப்பா, அது எங்களுக்கு தெரியணும், சொல்லுங்க சுவாமி. சூத பராணிகரே, எங்களுக்கு அதை சொல்லுங்க, இன்னும் இன்னும் எங்களுக்கு கேட்கணும்னு ஆசையா இருக்கு, நீங்க தயவு செய்து சொல்லுங்க. ஏத சுஷூஷுதாம் வித்வன் சூத நோர்ஹசி பாஷித்தும் கதா ஹரிகதோதர்க்கா சதாம் ஸ்யு சதசி துருவம். நிச்சயமாக பகவானை பற்றி துருவம், நிச்சயமாக பகவானை பற்றி பேசப்பா. யாரு எந்த சதசுல அந்த சத்சங்கமா உட்கார்ந்துட்டு இருக்காளே, சுகரும் பரீட்சித்துமாக இருக்கின்றார்களே, சுத்தி முனிபுங்கவர்களும் சிரேஷ்டர்களும் நரதாதி முனிவர்களும் எல்லாம் வந்து அங்க உட்கார்ந்துட்டு இருக்காளே, பரசுராமர் உட்பட கேட்கறதுக்கு வந்திருக்காளே, அங்க பகவானுடைய கதை தானப்பா பேசியிருப்பா, ஹரி கதை தானே பேசியிருப்பா, அதை எங்களுக்கு சொல்லுங்க. பரீட்சித்து சாதாரண பாண்டுவினுடைய பேரன் அப்படி சொன்னா போருமா? சவை பாகவதோ ராஜோ கொள்ளு பேரன் சொன்னா போருமா? சவை பாகவதோ ராஜோ பாண்டவயோக மகாரதன். அவன் மகாரதன் என்ன பண்ணுவானா, பால கிரீடை பண்ணிட்டு இருக்கச்ச குழந்தையா உட்காந்து யானை பொம்மை குதிரை பொம்மை அந்த மாதிரி பொம்மைகளெல்லாம் கொடுத்து விளையாட சொன்னா அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? கிருஷ்ண கிரீடை பண்ணுவானா. எது? கிருஷ்ணனை விளையாட்டு விளையாடிண்டே இருக்குது. அவனுக்கு என்ன விளையாட்டுன்னா கிருஷ்ணனை பூஜை பண்ணுறதே விளையாட்டான். கிருஷ்ணனை பூஜை பண்ணுற மாதிரியே விளையாடின்னு இருப்பான். பால கிரீட்டனகைஹி கிரீட்டன்னு கிருஷ்ண கிரீட்டாம் ஆதத்தே. அது அவனோட இயல்பா இருந்தது. சுகர் எப்படிப்பட்டவர்? வையாசகிஷ்ச பகவான் வாசுதேவ பராயண உருகாய குணோதாராக சதாம் சுஹி சமாகமே. அவர் எப்படிப்பட்டவர்? பகவான் இடத்திலேயே தன் மனதை கொடுத்து பிரம்மமயமான பிரம்ம ரிஷியாச்சே, அங்கு பகவானுடைய கதைகள் தானே அங்கே பேசப்பட்டிருக்கும். அதுக்கு அவர் 17வது ஸ்லோகத்தை சொல்றார். இதுதானே சொன்னேன், பலார்னு ஒரு அற அரைஞ்சா மாதிரி இருக்கும் நம்ம கண்ணத்துல. அவர் சொல்றார், ஆயுர் ஹரதிவை பும்சாம் உத்யன்னஸ்தம் ச என்னசௌ தஸ்யர்த்தே யச்சனோனீத உத்தம ஸ்லோக வார்த்தையா. சூரியனும் அஸ்தமாறுது, உதயமாறுது, அஸ்தமானாருது. அதனால ஆயுர் ஹரதி ஒரு ஒரு நாள் போயின்னு இருக்கு. ஆனால் நம்ம முட்டாள்தனமாக என்ன பண்ணுவோம், ஒரு வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் பிறக்கறச்சே பர்த்டே அப்படின்னுட்டு இழந்து போயிட்டோம். நம்ம அத்தனை நாட்களை அத்தனை வருடங்களை இழந்தாலும் நாம் கொண்டாடுவோம். என்ன, நமக்கு வந்து மேனுஃபேக்சரிங் டேட்டு தான் தெரிஞ்சிருக்கு, எக்ஸ்பைரி டேட் தெரியல, அது வரைக்கும் கொண்டாடின்னு இருப்போம் இல்லையா? இவர் சொல்றார், சூரியன் ஒளிக்கதிர்களை வீசி கொண்டிருக்கின்றான், உதயம் அஸ்தமனம் ஆயின்றிருக்கு, அப்படியே பும்சர்கள் அந்த மனிதர்களுடைய ஆயுட்காலமும் குறைஞ்சுட்டே போகிறது.
அந்த நேரத்தில் யாரு பகவானுடைய உத்தம ஸ்லோக வார்த்தையா பகவானுடைய சிந்தனையில பகவானுடைய லீலா கதா ரசாமிர்தத்துல ஆத்மானுபூதியில தழைச்சுன்னு இருக்காளோ அந்த நேரத்தை கழிப்பதற்கு சூரியனால் முடியாது. அந்த நேரம் இருக்க அந்த வாழும் கட்டங்களை அந்த நேரத்தை சூரியன் தொடுவதில்லைன்றார். தஸ்யர்த்தே யட்சணோ நீத உத்தம ஸ்லோக வார்த்தையா. பகவானுடைய அந்த கிருத்திகளையும் பகவானுடைய ஸ்ரவணம் கீர்த்தனம் நிதித்தியாசம் பண்ணும் பொழுது அந்த பகவானுடைய ஒரு சேவகனாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த சூரிய நாராயணன் நம்மளை தொடுவதில்லை. ஆனால் பகவானுடைய இந்த விஷயங்களெல்லாம் நாம் வீணே கழிக்கிறோமே, பார்க்காமையும் கேட்காமையும் சிந்தனை பண்ணாமையும் நம்ம வாழ்நாளை கழிக்கிறோமே, அதனால தானே சூரியன் உதயம் அஸ்தமனம் என்று நம்ம ஆயுட்காலத்தை பறிக்கிறான் என்று சொல்லுகின்றோம். இதுக்கு ஒரு ரெஃபரன்ஸு ரிக்வேதத்தில். வேடுவ பெண் பிடிபட்ட பறவைகளோட இறக்கையை ஒன்றொன்னா பிச்சு எறிகிற மாதிரி ஆயுளை போக்குற மாதிரி சூரியன் உதயம் அஸ்தமனம்ங்கிற பேரில் மனுஷனோட ஆயுளையை அபகரிக்கின்றான். யார் சொல்கிறா? இது எங்கே சொல்லப்பட்டிருக்கு? ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இங்கே இவர் கேட்குறார். இப்போ சௌனகர் கேட்குறார், சௌனக மகரிஷி கேட்குறார் சூத புராணிகர்கிட்ட, இந்த மாதிரி தானே வாழ்க்கை வீணாகும். பகவானுடைய சிந்தனை இல்லாமல் பகவானுடைய லீலா வினோதங்களை பற்றி அறியாமல் ஆன்மானுபூதியை பெறாமல் நாம் வாழ்வது இப்படித்தானே. அதுக்கு இன்னும் இன்னும் ஒரு லெவல் போய் கேட்குறார். தரவக கிம் ந ஜீவந்தி வஸ்திராக கிம் ந ஸ்வஸ்திந்தியுதா. இந்த மரம் கூட உயிர் வாழறது. வஸ்திராக இந்த கொல்லன் பட்டறையில் என்ன பண்ணுவான், அந்த காற்றை உள்ளே வாங்கி உள்ளே வாங்கி ஒன்று ஓடும், கருப்பாக ஒன்று பார்த்துருப்பேன். முன்னாடி காலத்துலேருந்து அந்த ஈயம் பூசுறதுன்னெலாம் வருவா, தெரு தெருவுக்கா வருவா. நம்மளாம் சின்னத்தில் பார்த்துருந்துருப்போம். அவனும் அப்படி தான் பண்ணுவான். அந்த கருப்பு ஒரு பேக்கை வச்சுன்னுட்டு அந்த கறியெல்லாம் போட்டு புசு புசுன்னு அந்த அந்த மூச்சை விட்டு வெளியில் வரா மாதிரி இருக்கும் அந்த கருப்பு பேகு. சொல்கிறார், அந்த காற்று துருத்தி மாதிரி தானே அது கூட தான் மூச்சு விடுறது. ந காதந்தி ந மேகந்தி கிம் கிராம பசவோபரே. எல்லா பசுக்கள்னா பசு இல்லை, எல்லா விலங்கினங்களும் என்ன சாப்பிடலையா? நான் காதந்தி நான் மேகந்தி, அதுவும் தான் உடல் உறவு வச்சுக்கிறது, அதுவும் தான் சாப்பிட்றது. இதையே மனுஷனும் செஞ்சா இத்தனை சொன்னாமே இதுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறார். அதனால தான் சொன்னேன், நம்ம நெத்தி போட்டில் ஒரு அடி அடித்தா மாதிரி இருக்கும் அவர் கேட்கறது. அப்போ நம்மளும் அதுவும் ஒன்றா இல்லையா? அதை விட இன்னும் ஒரு படி மேலே சொல்கிறார். ஸ்வவித் வராஹோஷ்டகை கரைஹி சம்சுதः புருஷ பசுஹோ ந யத் கர்ண பதோபேதோ ஜாது நாம கதாக்ரஜ.
எவன் ஒருவன் பகவானுடைய நாமத்தை எவன் ஒருவன் தன் காதுகளினால் ஒரு முறை கூட கேட்கவில்லையோ, ந யத்ன யத் கர்ண பதோபேதோ, இந்த கர்ணகூடம் இருக்கே, தொன்ன மாதிரி இருக்கே இந்த கர்ணகூடம், இதில் பகவானுடைய நாமத்தை எவன் ஒருவன் கேட்கவில்லையோ அவன் யாரை போன்றவன்னா மனுஷன்னு நீங்கள் வேணா சொல்லிக்கலாம், ஆனால் அவன் யார் தெரியுமா? ஸ்வ நாய், வராகம், பஞ்சி, உஷ்டிரம், ஒட்டகம், கழுதை. மனுஷங்கிற ரூபத்தில் தெரிகிற நாயாகவும் பன்றியாகவும் ஒட்டகமாகவும் கழுதையாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்காக? எவன் ஒருவன் ஒரு முறையாவது பகவான் நாமாவை கேட்கவில்லையோ. அடுத்தது அவர் சொல்றார், இந்த மூன்று உலகத்தையும் அளந்தானே இந்த பகவானுடைய அந்த குணங்களை எல்லாம் ந ஸ்ருண்வத்தக கர்ணபுட்டே நரஸ்ய, யார் அவன் கேட்கவில்லையோ அந்த கர்ணப்புடம் இருக்கே, அந்த செவியினுடைய அந்த துவாரம் இருக்கே, அது என்ன தெரியுமா? அந்த பிலம், அந்த ஓட்டை என்ன தெரியுமா? எலி வசிக்கின்ற வலைன்னு சொல்லிட்டார். இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? பாம்பு வசிக்கின்ற புற்று, எலி வசிக்கின்ற வலை, அது என்னத்துக்கு அது காதுன்னு சொல்றேன்? அனவரதமும் கானம் பண்ணிட்டு இருக்க அந்த பகவானோட சரிதத்தை கேட்காத அந்த காது ஒரு காதா, பாடாத ஒரு நாக்கு ஒரு நாக்கா, அந்த நாக்கு தவளை கூட தான் இருக்கு, அதுவும் தானே ஏதோ கத்தின்டாலேருது. எவ்வளவு அழகா கேட்கிறாரு பாருங்க. நம்ம காது வச்சுன்னு இருக்கோம், நாக்கு இருக்கு, வாய் இருக்குன்னா என்னத்துக்கு? பகவான் நாமாவை கேட்க வேண்டாமா? பகவான் நாமாவை சொல்ல வேண்டாமா? நீ சொல்லாத காது வந்து எலி வசிக்கின்ற வலை, பாம்பு வசிக்கின்ற புற்று இல்லையா? எவன் ஒருவன் பகவானுடைய நாமா சொல்ல சரிதங்களை படிக்கலைன்னா அந்த நம்ம காது வச்சுன்னு இருக்கோம், நாக்கு இருக்கு, வாய் இருக்குன்னா என்னத்துக்கு? பகவான் நாமாவை கேட்க வேண்டாமா? பகவான் நாமாவை சொல்ல வேண்டாமா? நீ சொல்லாத காது வந்து எலி வசிக்கின்ற வலை, பாம்பு வசிக்கின்ற புற்று இல்லையா? எவன் ஒருவன் பகவானுடைய நாமா சொல்ல சரிதங்களை படிக்கலைன்னா அந்த நாக்கு என்னத்துக்கு? தவளையோட நாக்கு மாதிரின்னா இருக்குது. ஜிஹ்வாசதி தார்துரிகேவ சூத ந சோபகாய துருகாய காய காத்தாக காத்தாக பகவானுடைய லீலா வினோத கதைகள் சொல்றார். அது மட்டுமா, இந்த காதை சொல்லிவிட்டார், நாக்கை சொல்லிவிட்டார். இப்போ இந்த முகம் இருக்கே, அந்த முகம் நன்னா இருக்கான், பார்க்கறதுக்கெல்லாம் ரொம்ப அழகாக தான் இருக்கான், நல்ல அழகாக பட்டு தலைப்பாகெல்லாம் கட்டின்னு இருக்கான், கிரீடமே அணிஞ்சுன்னு இருக்கான். ஆனாலும் பகவானை பார்த்து அந்த வணங்கி நமஸ்காரம் பண்ணாத அந்த தலை இருக்கே, அது வெறும் தலைன்னு நீ வேணா சொல்லலாம், உன்னுடைய உடல் மேலே வச்சுன்னு இருக்க ஒரு பாரம், அது சுமை. பாரகபரம் பட்ட கிரீட ஜுஷ்டம் அப்யுத்தமாங்கம் ந நமேன் முகுந்தம். முகுந்தனை பார்த்து நமஸ்காரம் பண்ணாத அந்த தலை அந்த தலை பெருசாக ஒரு கிரீடம் வச்சுருந்தா கூட அது வேஸ்ட் இல்லையா? அடுத்தது ஷாவோ கரௌனோ குருத சபர்யாம் ஹரேர் லசத் காஞ்சன கங்க நௌவா. அவன் அழகா பட்டு தலப்பாக கட்டின்னு இருக்கானோ, கையிலெல்லாம் நல்ல கங்கணம், காஞ்சித் காஞ்சனம், அழகான உருக்கி ஒழித்த பொன்னினாலான கங்கணங்களெல்லாம் இருக்க கையே இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு நாழியான ஒரு நேரமான பகவானுடைய சரணகமலத்தில் ஒரு புஷ்பத்தை போடலைன்னா, ஒரு புஷ்பத்தை போட்டு கிருஷ்ணா கோவிந்தா ராமா கிருஷ்ணான்னு ஒன்றும் சொல்லலைன்னா அந்த கை சவத்தினுடைய கைக்கு ஒப்பானதுன்னுட்ட. இப்போ புரிஞ்சிருக்கும் நான் ஏன் ஆரம்பிக்கிறச்சே இத்தனை விஷயங்களை சொன்னேன்னு. இது நமக்கான சந்தேஷம். ஏன்னா சூத புராணிகருக்கும் தெரியும், சௌனக மகரிஷிக்கும் தெரியும், இதெல்லாம் நமக்காக சொல்லிட்டு போயிருக்கா. அடுத்து சொல்றார், பர்ஹாய்தே தே நயனே நராணாம் லிங்கானி விஷ்ணோர் ந நிரீக்ஷதோயே. அழகான பகவானுடைய சுக்கிரக விக்கிரகமான அந்த பகவானுடைய விக்கிரகத்தை, அர்ச்சா ரூபத்தை, சித்திர ரூபத்தை, தரு ரூபத்தை பார்க்காத ஒரு நயனமும் நயனமா. அந்த நயனம் எது தெரியுமா? அந்த மயில் தோகையில கண் இருக்கே, மயில் தோகை கண் இருக்கே, அதை போன்றது. மயில் தோகை கண்ணை வச்சுட்டு நம்ம பார்த்துட்ட முடியுமா? கையில மயில் தோகை வச்சுட்டு இருக்கேன்னா மயில் தோகை கண்ணுக்கு பேரும் கண்ணு தான், ஆனால் அதால் பார்க்க முடியுமா? அதை போல இருந்தாலும் இல்லாதது ஒப்பானது. அது மட்டுமா, பாதௌ நிருணாம் தௌ திரும ஜன்ம பாஜோ க்ஷேத்ராணி நானு விரஜதோ ஹரேர்யோ. ஹரியினுடைய க்ஷேத்திரங்கள் இருக்கே, அவன் என்னத்துக்காக அங்கே க்ஷேத்திரத்தில் குடிகொண்டிருக்கா? நல்ல பக்தர்களை ஆட்கொண்டு அவர்களை வந்து பக்தி பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தன்மயமாவதற்காக க்ஷேத்திரத்தில் குடிகொண்டிருக்கின்றானே, அப்படிப்பட்ட க்ஷேத்திரத்துக்கு போகாத கால்கள் என்ன கால்கள் தெரியுமா? திருமம், மரக்கால். அது கால்னே சொல்லக்கூடாது, மரக்கால். அது மட்டும் இல்லை, எவன் ஒருவன் பகவானுடைய அடியார்கள் பாகவதர்களுடைய அங்கிரி ரேணு பாத தூளியை தன்னுடைய மூர்தனால தன்னுடைய தலையில வச்சுக்கலையோ அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஜீவன் சவோ, ஜீவித்து கொண்டிருக்கின்ற சவம் அப்படின்ட்டு. அவ்வளவுதான். ஜீவன் சவோ பாகவதாங்கிரி ரேணும் ந ஜாது மர்த்தியோபில பேதம் எஸ்து. அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறதே வேஸ், நடைப்பிணம். இந்த மூக்குன்னு ஒன்று இருக்கே, அதாவது பகவானுடைய சரணகமலங்களில் அர்ச்சனை செய்யப்படுகின்ற அந்த திருத்துழாயை முகராத மூக்கை கொண்டவன், அவன் மூச்சு விட்டுருக்கான் மூக்கை வச்சுட்டான்னா கூட அவன் சவத்துக்கு ஒப்பானவன். ஸ்ரீ விஷ்ணுபத்யா மனுஜஸ்துளஸ்ய ஸ்வசஞ்சவோ யஸ்து ந வேத கந்தம். அந்த கந்தத்தை முகர்ந்து மகிழாதவன், மூச்சு விட்டுருக்கான் தான் பேரு, ஆனா அவன் சிவமல்ல சவம். அடுத்து சொல்றார், இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பா ஒரு வார்த்தையை சொல்றார். ததஷ்மசாரம் ஹிருதயம் பதேதம் யத்கிருஹ்யமானை ஹரிநாமதேயைः ந விக்ரியேதாத யதா விகாரோ நேத்ரே ஜலம் காத்ரருஹேஷு ஹர்ஷஹ. எவனொருவன் பகவானுடைய அழகான ஹரிநாமத்தை கேட்டு சொல்லிக்கொண்டும் தானே சொல்லிக்கொண்டும் மற்றவர்கள் சொல்ல கேட்டாலும் அவன் மனமானது அவனோட இதயமானது அப்படியே அழிஞ்சு சேர்ந்து இழகி உருகி கண்கள்லேந்து அந்த ஆனந்த அஸ்ரு வரலைன்னா, அதை நினைத்து பகவானை பார்த்து அந்த தரிசனத்தை நினைத்து எவனொருவன் புலகாங்கிதம் அடையவில்லை என்றால், எவன் ஒருவனுக்கு கத்கதார்த்தம் வரவில்லை என்றால், அப்படிப்பட்ட இதயம் இதயமே இல்லை, இரும்பு, கடினமான ஒரு வஸ்து, இழகாத மனசு சொல்லுவோம் இல்லையா, அவன் பாரு கல் நெஞ்சக்காரன் அப்படிம்பாளே, அந்த கல் நெஞ்சக்காரன்னு அவங்கள டிக்ளேர் பண்ணிவிடலாம். எது அப்படிப்பட்ட ஹிருதயத்தை கொண்டவனை கல் நெஞ்சக்காரன்னு நீங்கள் டிக்ளேரே பண்ணிவிடலாம் ஓப்பனா. அதை அவர் சொல்றார். சூத புராணிகரே, நீங்கள் எவ்வளவு நல்லா சொல்றீள். பிரபாஷசே பாகவத பிரதானக அதாபிதேஹ்யம் மனோ அனுகூலம். மனசுக்கு சந்தோஷமான விஷயங்களெல்லாம் சொல்றீளே, பாகவத சிரோமணியா இருக்கேளே, ஆன்ம தத்துவம் தெரிந்தவரா இருக்கின்றீர்களே, விஷாரதரா இருக்கின்றீர்களே. விஷாரதர் நன்கு விஷாரத்து அப்படின்னா என்ன, ஞானமுடையவரா இருக்கின்றீர்களே. பரீட்சித்து என்னெல்லாம் கேள்வி கேட்டான், அதுக்கு என்னெல்லாம் பதில் சொன்னாருங்கிறத ஸ்ரீசுகர் சொன்னாங்கிறத எங்களுக்கும் சொல்லுங்கோ, எங்களுக்கும் சொல்லுங்கோ. அந்த நிருப்பத்தையும் கேட்டாரே, அதுக்கு சாதுவான அந்த ஸ்ரீசுகர் சொன்னாரே, அதையெல்லாம் எங்களுக்கும் சொல்லுங்கோ அப்படின்னு ஆசையா கேட்கிறார். யாரு? சௌனக மகரிஷி சூத புராணிகர்கிட்ட கேட்கிறார். அவருக்கு எத்தனை கொடுப்பனை. அதனால்தான் அவர் இந்த இரண்டாவது ஸ்கந்தம் முதல் அத்தியாயத்துல என்ன சொன்னார்? பரீட்சித்து பகவானை ஸ்மரணை பண்ணி கண்டு இந்த 7 நாள்ல பகவான் இடத்துல சென்று சேரணும்னு எல்லாத்தையும் விரக்தி பக்தியோடு தெஜிச்சு வந்து நின்றான். நல்ல சத்குருவான சுகபிரம்மம் தேடி வந்தார். நம்ம மனசுல பக்தியோடு பகவானை ஆராதனை பண்ணணும், பகவானை பற்றி தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சா குரு உங்களை தேடி வருவார், நீங்கள் தேடி போக வேண்டாம். அதானே சாரம். அதான் அவர் சொல்கிறார், ஒரு ஸ்கந்தத்தை விட அடுத்த ஸ்கந்தம் ஒரு படி மேலே போயின்னு இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஒரு படியாக நம்ம ஏற போகிறோம். இப்போ ரெண்டாவது படியில் பக்தி என்னத்துக்காக பண்ணணும், அதுக்குண்டான கொஷின்ஸோட ஆன்சர்ஸ் தான் இது. இது நீங்கள் நினச்சிக்க வேண்டாம், சூத புராணிகர் இவர்கிட்ட கேட்டார், சௌனக மகரிஷிட்ட, சௌனக மகரிஷி சூத புராணிட்ட கேட்டாருங்கிறது அந்த புராணம் இல்லை, புறா அபீத்தோ நவ, இது அதான் புராணம், புதுசு. இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணுங்கிறத தான் இதில் சொல்லியிருக்கா. அதனால தான் இது it's very logical. It's not just ஒரு கிரந்தமோ ஒரு பெரிய ஒரு கதையை எடுத்து சேர்த்து எழுதி வச்சுன்னு இருக்காளோ அது கிடையாது. இந்த லாஜிக்கலாக நமக்கு டே டு டே லைஃப்பில் ஒரு ஒரு விஷயத்தாக சொல்லி கொடுக்கின்ற இந்த பாகவதம்ங்கிறது இருக்கே, சாட்சாத் அந்த வேத துருவில் வேதம் என்கின்ற மரத்தில் பழுத்து தொங்கின்னு இருந்த அந்த பழம் இருக்கே, பழத்தினுடைய ரசம் இருக்கே, இதெல்லாம் நம்ம அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் பாகவதம்ங்கிற அந்த சத்சங்கத்திலே நம்ம இருக்கோம். சரியா? ராதே கிருஷ்ணா.